உன்னால் வெற்றி பெற முடியாது என்று பிறர் சொல்வதை நம்பாமல் உங்கள் மேல் நம்பிக்கை வைத்தால் வெற்றி நிச்சயம். உச்சக்கட்ட கோபம் வரும்போது அதன் பாதிப்பை உணர்ந்து சாந்தமடைந்தால் உங்களின் வார்த்தைகள் உங்கள் மனதிலிருந்து இன்னொருவர் மனதிற்கு செல்கிறது. எனவே கவனமாக இருங்கள். உங்களை நீங்கள் மனதார நேசித்தால் உங்களின் மாபெரும் ஆற்றல் வெளிவரும்.
எப்போதும்.
யாரையாவது எதிரியாய் சித்தரித்து அதில் சக்தி பெற்று வாழ்க்கையில் உயர்வது மன நிறைவை தராது. உங்களை நீங்களே நம்பவில்லை என்றால் இந்த உலகில் யார் நம்புவார்கள்? மனிதராய் பிறந்தது பொன்னான வாய்ப்பு. அதை பயன்படுத்தி சாதனை செய்திடுங்கள். உங்களைத் தவிர வேறு எதுவும் உங்களுக்கு அமைதியை தர முடியாது. மற்றவரை அறிந்தவன் புத்திசாலி, தன்னைத்தானே அறிந்தவன் ஞானி. இருபதாம் திகதி தை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மற்ற நகரில் மழலைகளின் துயர் கண்டு அவர்களின் துயர் துடைத்த வள்ளல்கள் திரு செல்லத்துரை ரவிச்சந்திரன், திருமதி ரவிச்சந்திரன் ஸ்ரீரஞ்சினி இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. நன்றி.